premix பண்ணி அதோட lemon grass டீ. அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது lemon கிராஸ் premix தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்பப்போ எடுத்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்குவேன். இப்போ நம்ம வந்து premix மாதிரி தான் பண்ண போகிறோம். அது மாதிரி லெமன் கிராஸும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடி தான் பண்ண போகிறோம். அப்புறம் சுக்கு பொடி, தனியா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஏலக்காய் ஒன்று தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா லெமன் கிராஸ் டீக்கு வந்து அந்த லெமன் கிராஸ் டீ ஸ்மெல் வரணும். அதனால் நான் ஒத்த ஏலக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். சுக்கு வந்து ரெடிமேடாக உங்களுக்கு வந்து பொடி பண்ணியே கிடைக்கிதுங்க. அந்த மாதிரி வாங்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து தனியாவை நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். தனியாக போட்டிருக்கேன், லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒன்று, சுக்கு பொடி நம்ம வறுத்து அரைச்சதாலும் அது அப்படியே இருக்கட்டும், வறுக்க வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா லெமன் கிராஸு தேவையான அளவு எடுத்துருக்கேன். லேசாக சூடு ஏறினா போதும், இல்லைன்னா ஸ்மெல் வந்து போகும். அதுக்காக லேசாக சூடு பண்ணிவிட்டு அடுப்புலேயே அப்படியே வச்சிடுறேங்க, அப்படியே இருக்கட்டும். பார்த்திங்கன்னா சேர்த்துட்டேன் மிக்சியில். இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் 2 ஸ்பூன் சேர்க்குறேன். நல்லா தூக்கலாக இருக்கும் சுக்கு பொடி, அதுக்காக 2 ஸ்பூன் சேர்த்துறேன். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இன்னும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் வெல்லம் சேர்த்தோ நாட்டு சக்கரை சேர்த்தோ அரைக்கலாம். அது இல்லாட்டினா இப்படியே வச்சுருந்துட்டு வேணுங்கிறப்போ நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணி, அதாவது நாட்டு சக்கரை ஆட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ உங்கள் டீக்கு, லெமன் கிராஸ் டீக்கு நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரும்போது நமக்கு தேவையான அளவு லெமன் கிராஸ் ப்ரீமிக்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப தொண்டைக்கு எதமாக இருக்கும். கோல்டு காஃபு அப்படி இருந்தால் 3 வேளை நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நான் போட்டது வந்து ஒரு அரை ஸ்பூன் இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். நான் இதில் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து இதில் கலந்து நான் சொன்ன மாதிரி இதுலேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் தனியாக தான் போடுறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சுகர் இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டியும் குறைச்சியும் போடுவேன். இப்போ இதை நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கம கமன் வாசனையோட லெமன் கிராஸ் ப்ரீமிக்ஸு டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் நீங்கள் பால் கூட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த டீ.
சூப்பராக லெமன் கிராஸ் டீயும் அதோட ப்ரீமிக்ஸும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புத்துணர்வு தரக்கூடிய லெமன் கிராஸ் டீயும் அதோட ப்ரீமிக்ஸும் ரெடி பண்ணிவிட்டோம். இப்படி ரெடி பண்ணி வச்சுட்டா டக்குன்னு நம்ம இன்ஸ்டண்ட்டாக நம்ம போட்டு குடிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. premix பண்ணி அதோட lemon grass டீ.